பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப புகழ்பெற்ற கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தர் பாரியும் கூட. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி கண்ணகியை பிரிஞ்சு புறத்தொழுக்கம் போயிட்டாரு. அதாவது பரத்தமை ஒழுக்கத்துக்குள்ள போயிட்டாரு. பரணர் வந்து அரசவைக்கு பாரியை பார்க்கறதுக்காக வராரு. அங்க ஒரு பெண் உட்கார்ந்திருந்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கா. அந்த பெண் எப்படி கதறானா, இப்படி அவன் புறத்தொழுக்கம் போயிட்டதுனால தன்னுடைய கணவனுடைய பேரும் புகழும் குன்றிவிடுமேன்னு நினைச்சு அழுறா. அதை வந்து பார்த்த பரணர் என்ன பண்றாரு, ஓடோடி வராரு பாரிக்கிட்ட. பாரி, உன்னுடைய அரசவைக்கு போனேன், உன்னோட அரசவைக்கு போயிருந்தப்போ அங்க ஒரு பெண் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன சொன்னா அப்படின்னா, என்னுடைய மன்னன் பரத்தமை ஒழுக்கத்துக்கு போயிட்டான், அவனுடைய மான மரியாதை எல்லாமே போயிருமே அப்படிங்கிறத நினைச்சா எனக்கு மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவர் வந்து திரும்பி வரணும், ஏன்னா இந்த நாட்டுல உள்ள மக்கள் அவரை தான் கடைபிடிப்பாங்க, அவரை தான் முன்மாதிரியா எடுத்துப்பாங்க. அதனால இந்த மன்னன் இந்த நாட்டுக்கு திரும்பி வரணும்னு ஒரு பெண் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மனைவி அழுதான்னு சொல்லலை. ஏன்னா மனைவி அழுதா அப்படின்னு சொல்லிட்டா மனைவிக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மனைவிக்காக ஒரு தூண் பிடிச்சிக்கிட்டு வராரு பரணர் அப்படின்னு சொல்லி சொல் பேச்சு கேட்காம போயிடுவான் இல்லையா மன்னன். அதனால எப்படி சொன்னா அந்த மன்னனுக்கு புரியுமோ அப்படி எடுத்து சொல்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா எடுத்து சொல்றாரு பரணர். அதை கேட்ட உடனே பாரி என்ன பண்றாரு, அவருக்கு பிடித்த அந்த பரத்தமை ஒழுக்கத்தையும் விட்டுட்டு, வேணாம் இந்த ஒழுக்கக்கேடான வாழ்க்கை, இந்த பிழைப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பரணருக்கு பின்னாடியே அரசவைக்கு வராரு. ஆக ஒரு மன்னன் பிழைப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போனா அவனை நெறிப்படுத்தி கொண்டு வர, ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டா அவனை சரி செய்து கொண்டு வர, இடித்துரைக்க ஒரு புத்திசாலி, ஒரு படித்தவன், ஒரு நெறிப்படுத்துகிறவன் அங்கு தேவைப்படுறான். ஆக கல்வி என்னவெல்லாம் செய்யும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி நம்மை சீர்படுத்தும், கல்வி நம்மை நெறிப்படுத்தும். ஒரு புலவருக்கு ஏன் மரியாதை இருந்ததுன்னா அதுதான், படித்தவனுக்கு இந்த சமூகம் கொடுக்கிற மரியாதை இதுதான். ஏன் படிக்கணும், படித்தா எல்லாம் கிடைச்சிருமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறோம் இல்லையா? அதற்கான பதில் இதுதான்.